Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டை பார்க்குறதுக்காக போகிறோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அது அமைஞ்சிருக்கு. இது வந்து சாரநாதன் இன்ஸ்டியூட்டு. இப்போ இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஃபார்ம் லேண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. இந்த ஏரியாலலாம் விலை அதிகமாக சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப கம்மியான விலையில் வந்திருக்கு. இது இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வலநாடு கை கைகாட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவுக்கு இதுதான் ஜங்ஷனு. இங்கே வந்து நிறைய கடைகளாக இருக்கும். இப்போ இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம அந்த ஃபார்ம் லேண்டை பார்க்குறதுக்காக போகிறோம். இந்த ஏரியாவில் ஃபார்ம் லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், ஒரு கோடி இப்படிலாம் சொல்லுவாங்க. இது வெறும் பத்து லட்சத்துக்கு தரேன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க, இப்போ பத்து லட்சத்துக்கு தரேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மதுரை திருச்சி மதுரை டு திருச்சி போகிற அந்த பைபாஸில் நிற்கிறோம். இப்போ இதான் மதுரை டு திருச்சி போகிற அந்த பைபாஸு. பைபாஸ் வண்டி போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இப்படி லெஃப்ட் சைடில் உள்ளே போகணும். இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் நம்ம இந்த பார்க்க போகிற ஸ்பாட் வந்துடும். ரொம்ப ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், பசுமையாக இருக்கும். இது வந்து வெறும் பன்னெண்டு லட்சம் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ பத்து லட்சத்துக்கு தரேன்னு வந்திருக்காங்க. அது பண தேவையில் இருக்கனால கம்மியான வழியில் கொடுக்குறாங்க. இதுக்கு பாதை கிடையாது, பாதை வரப்பு பாதை தான். நம்ம வந்து பண்ணைகள் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம், அல்லது நெல் விவசாயம் பண்ணலாம். நாற்பது மூட்டை நெல் விளையுது இதில். இதோட விலை வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கே தரேன்னு சொல்கிறாங்க. முடிவான விலை. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நமக்கு அமைது கஷ்டம். விராலிமலையில் இந்த பஞ்சப்பூர் லைனில் நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வெறும் பத்து லட்சத்துக்கு எடுத்துடலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.